Hello viewers, welcome to Zamzam Online Shopping. இன்றைக்கி தேதி டிசம்பர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு. இன்றைக்கி கிறிஸ்மஸ்ன்றதுனால எல்லாருக்கும் கிறிஸ்மஸ் தின வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு கிறிஸ்மஸ் தின ஸ்பெஷலாக இன்றைக்கி ஒரு சாரீஸ் கலெக்ஷன் வீடியோவில் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். ரொம்ப ரொம்ப அஃபோர்டபுள் ப்ரைஸில், பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியில், எங்கேயும் கிடைக்காத ரேட்டுக்கு பார்த்து பார்த்து எடுத்துகிட்டு வந்த லினன் காட்டன் சாரீஸ் கலெக்ஷனை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். புடவையோட விலை, மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாத்தையும் வீடியோக்குள்ளே போய் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் என்ன கலெக்ஷன் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, லினன் காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக முந்நூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். இப்போ நீங்கள் பார்க்குற இந்த டிசைன் வந்து நீங்கள் ஏற்கனவே ரொம்ப ஃபெமிலியராக பார்த்த டிசைன் தான். சீரியல் ஆக்ட்ரஸ் ரெகுலராக வியர் பண்ணுற அந்த சந்தேரி காட்டன் சாரீஸில் வந்த அதே டிசைன் தான். ஆனால் இதோட ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா பியூர் லினன் காட்டனில் ரொம்ப ரொம்ப பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக முந்நூற்றி இருபது ரூபாய்க்கு எடுத்துகிட்டு வந்திருக்கோம். அஃபோர்டபுள் ப்ரைஸில் டெய்லி வியருக்கு எல்லாருக்கும் ஏற்ற மாதிரி முந்நூற்றி இருபது ரூபா ப்ளஸ் ஷிப்பிங் சார்ஜஸ்க்கு இந்த சாரீஸ் கலெக்ஷன் எடுத்துகிட்டு வந்திருக்கோம். கலர்ஸ் எல்லாம் தாறுமாறாக டாப் நாச்சாக இருக்கக்கூடிய இந்த டிசைனில் இது நாள் வரைக்கும் வந்த அத்தனை டிசைனும் திரும்ப ரிப்பீட் ஆகி வந்திருக்கு.
இப்போ நம்ம இதில் இருக்கக்கூடிய கலெக்ஷன் எல்லாத்துலேயும் கலர் வந்து பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான ஆப்ஷன் இருக்குது.
ஆனால் ரொம்ப ரொம்ப கம்மியான விலையில் வந்ததோடு மட்டும் இல்லாமல் ஃபேப்ரிக் வந்து பார்த்தீங்கன்னா லினன் காட்டனில் ரொம்ப ரொம்ப குவாலிட்டியான மெட்டீரியலில் மேனுஃபேக்சரிங் ஆகி வந்திருக்கு.
அது எல்லாத்தையும் இப்போ நம்ம வரிசைப்படி பார்க்க போகிறோம். கலர்ஸ் நீங்களே பாருங்கள்.
இந்த சாரியோட விலை முந்நூற்றி இருபது ரூபா.
Red colour, pink colour, sky blue colour, grey colour, dark ink blue, black my favourite colour, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா sandal colour, dark green கலர்னு மொத்தம் எட்டு கலர் காம்பினேஷனில் இந்த சாரீ கலெக்ஷன் அவைலபிள் இருக்குது.
இந்த video format எப்படி அப்லோட் பண்ணியிருக்கோம்னா, சாரீஸ் கலெக்ஷனில் என்னென்ன வந்திருக்கோ அது எல்லாத்தையும் ஃபஸ்ட்டு உங்களுக்கு காமிச்சிட்டு அதில் இருக்கக்கூடிய colours green colour, grey colour, black colour, sky blue colour, ink blue, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா டார்க் ரெட்டு, ரோஸ்னு எட்டுலேருந்து பத்து கலர் ஆப்ஷன் இருக்கக்கூடிய சாரீஸ் கலெக்ஷன் எல்லாத்தையுமே வரிசைப்படி காமிச்சிருக்கோம். வீடியோ ஃபார்மேட் எப்படி அப்லோட் பண்ணியிருக்கோம்னா, ஒரு சாரீ ஒரு டிசைன்லேருந்து ஒரு சாரியை ரேண்டமாக ஓப்பன் பண்ணிவிட்டு அதோட பல்லு எப்படி இருக்கும், அதோட ப்ளவுஸ் எப்படி இருக்கும் அப்படின்றது எல்லாத்தையும் டீட்டெயிலாக காமிச்சிட்டு அதில் இருக்கக்கூடிய கலர்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் செலெக்ஷன் பண்ணுறது மாதிரி ஒவ்வொரு சாரியில் ஒவ்வொரு டிசைனில் வந்த சாரீஸ் கலெக்ஷனை வரிசையாக வச்சு காமிச்சிருக்கோம். இப்போ உதாரணத்துக்கு இப்போ நம்ம பார்க்குற இந்த டார்க் இங்க் ப்ளூவில் இருக்கக்கூடிய இந்த டிசைன் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா அதுலேயே க்ரீன் கலர் ஆப்ஷன் இருக்குது, மயில் கழுத்து கலர் ஆப்ஷன் இருக்குது, டார்க் ரெட்டு, அதுக்கப்புறம் பாசி பச்சை, வாடாமல்லி colour, dark ink blue, orange, மஸ்டர்டுன்னு எட்டு கலர் ஆப்ஷன் இருக்குது. நாலு கலர் ஆப்ஷன் உள்ள சாரீஸ் கலெக்ஷன் இருக்குது. எல்லாத்தையும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்படி நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பார்க்கும்போது அந்த சாரியில் இருக்கக்கூடிய நிறைய டிசைன்ஸ், மாடல் எல்லாத்தையும் வரிசைப்படி பார்த்துட்டு அதுலேருந்து ரேண்டமாக உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அதை செலெக்ஷன் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த வீடியோவில் அப்லோட் பண்ணியிருக்க சாரீஸ் கலெக்ஷனை நீங்கள் சிங்கிள் பீஸ் வேணும்னாலும் எந்த ஊரில் இருந்தாலும் நீங்கள் வீட்டில் இருந்த மாதிரியே செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். உதாரணத்துக்கு இந்த சாரீ பிடிச்சிருக்கு அப்படின்னா இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் இங்கே டிஸ்பிளேல தெரிகிற eight six zero eight six nine four seven four five அப்படின்ற நம்பருக்கோ இல்லைன்னா six three eight three seven four double five nine ஒன்ற நம்பருக்கோ WhatsApp இல் அனுப்பலாம்.
அப்படி நீங்கள் கேட்குற சாரீஸ் கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது அப்படின்னா அந்த அவைலபிள் கலரை உங்களுக்கு புக் பண்ணுவாங்க. அதர்வைஸ் நீங்கள் கேட்குற கலர் சோல்ட் அவுட் ஆயிடுச்சு அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய மற்ற கலர்ஸை உங்களுக்கு காட்டுவாங்க. அப்படி உங்களுக்கு பிடிச்ச கலரை நீங்கள் செலெக்ஷன் பண்ணி முடிச்சதுக்கப்புறம் கூகுள் பே, ஃபோன்பே, பேடிஎம்ன்ற மாதிரி யூபிஐ ஆப்ஸ் மூலமாகவோ இல்லை பேங்க் அக்கௌண்ட் மூலமாகவோ எது உங்களுக்கு கன்வீனியண்ட்டாக இருக்கோ அது மூலமாக நீங்கள் பணத்தை பேமெண்ட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச புடவை ஒரு புடவையாக இருந்தாலும் வீட்டில் இருந்த மாதிரியே ஆன்லைன் ஷாப்பிங் மூலமாக வாங்கிக்கலாம். ப்ரோ நாங்கள் மதுரை தான் ப்ரோ, உங்கள் ஷாப்புக்கு டேரெக்டாக விசிட் பண்ணி வாங்கிக்கலாமா அப்படின்னு கேட்குறவங்களுக்கு டேரெக்டாக நீங்கள் ஷாப்புக்கு வரலாம். ஆனால் எந்த கலர் எந்த டிசைன் வேணும் அப்படின்றத நீங்கள் நேராக வந்து பார்க்கும்போது என்ன அவைலபிலிட்டி இருக்கோ அதை நேராக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். அதர்வைஸ் உங்களுக்கு பர்டிகுலர் கலர் பர்டிகுலர் டிசைன் தான் வேணும் அப்படின்னா எந்த பொருள் உங்களுக்கு தேவைப்படுதோ அதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி அவைலபிளாக இருந்துச்சுன்னா சாரியோட அமௌண்ட்டை மட்டும் பேமெண்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டேரெக்டாக வந்து வாங்கிக்கலாம். இல்லை நாங்கள் டேரெக்டாக வரும்போது என்ன கலர்ஸ் அவைலபிலிட்டி இருக்கோ அதை பார்த்து வாங்கிக்கிறோம் அப்படின்னா வீடியோவில் கடைசியில் நம்ம கடையோட அட்ரஸ் கொடுத்துருக்கோம். அந்த அட்ரஸ்க்கு டேரெக்டாக விசிட் பண்ணி உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் கலெக்ஷனை நேரில் வந்து பார்த்து செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கலாம். வெளியூரில் இருக்கிறவங்க இல்லை ஒர்க்கிங் உமன் என்னால் ஷாப்புக்கெலாம் வர முடியாதுன்னு நினைக்கிறவங்க எந்தெந்த ப்ராடக்ட் வேணுமோ அதை WhatsAppல் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அனுப்பி வாங்கிக்கலாம். அதே நேரத்தில் உங்களுக்கு WhatsAppல் நீங்கள் பார்க்குற கலர் இல்லை அப்படின்னா நீங்கள் கேட்ட டிசைனில் இருக்க மற்ற கலர்ஸை WhatsAppல் வீடியோ கால் ஆப்ஷன் மூலமாகவே பர்ச்சேஸ் பண்ணலாம். அது உங்களுக்கு இன்னும் ரொம்ப கன்வீனியண்ட்டாக இருக்கும். நேரில் வந்து ஒரு பொருளை பார்த்து வாங்கினா அதே ஃபீலிங் கொடுக்கணுன்றதுக்காக தான் நம்ம வீடியோ கால் சர்வீஸ் உங்களுக்கு ஆக்டிவேட் பண்ணி தந்துக்கிறோம். அது மூலமாகவும் கடையில் இருக்கிற சாரீஸ் கலெக்ஷனை நீங்கள் WhatsAppல் வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். ஆனால் நம்மளுடைய சர்வீஸ் வந்து பார்த்திங்கன்னா வீடியோ ரிலேட்டட், இன்றைக்கி என்ன வீடியோ போடுறோமோ அது சம்மந்தப்பட்ட கலெக்ஷன் மட்டும்தான் உங்களுக்கு காட்டுவோம். மற்ற சாரீஸ் கலெக்ஷன் அடுத்தடுத்து நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ணும்போது உங்களுக்கு எந்த மாதிரி சாரீஸ் கலெக்ஷன் வேணுமோ அது நாங்கள் அப்லோட் பண்ணும்போது பார்த்து வாங்கிக்கலாம். அப்படி உங்களுக்கு ஏதாவது சாரீஸ் கலெக்ஷன் அப்லோட் பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணலாம். உதாரணத்துக்கு இப்போ குபேரப்பட்ட சாரீஸ் கலெக்ஷனில் புது கலெக்ஷன் இருந்தால் அப்லோட் பண்ணுங்கள், சாஃப்ட் சில்க் சாரீஸ் கலெக்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் கமெண்ட் பண்ணும்போது எந்த கமெண்ட்டுக்கு அதிகமான லைக்ஸ் வருதோ நாங்கள் அதை அடுத்தடுத்த வீடியோவை எடுத்து கொண்டாந்து உங்களுக்காக அப்லோட் பண்ணுவோம். அதனால் நீங்கள் கேட்குற சாரீஸ் கலெக்ஷன் இல்லைனாலும் நீங்கள் எப்போதுமே கமெண்ட் செக்ஷனில் அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணுங்கள். இவ்வளோ நேரம் பார்த்த சாரீஸ் கலெக்ஷன் எல்லாத்தையும் நீங்கள் ஈஸியாக செலெக்ஷன் பண்ணுறதுக்காக இமேஜஸாக எடுத்து ஒவ்வொரு சாரியும் நாங்கள் இங்கே அப்லோட் பண்ணியிருக்கோம். இதில் இருந்தும் நீங்கள் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து உங்களுக்கு பிடிச்ச சாரீஸ் கலெக்ஷனை வாங்கிக்கலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், லினன் காட்டன் சாரீஸ் கலெக்ஷனில் முந்நூற்றி இருபது ரூபா சாரீஸ் கலெக்ஷன் எல்லாமே பார்த்தீங்களா? இது எல்லாமே கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காமல் மற்றவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கருத்துக்களையும் கேள்விகளையும் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நம்ம சேனலை ரெகுலராக பார்க்குறவங்களுக்கு ஒரு சின்ன டீட்டெயில் இந்த இடத்துல சொல்ல விரும்புகிறோம். அதாவது அடுத்த மாதம் பத்தாம் தேதியிலிருந்து ஜனவரி மாதம் முழுக்க நம்ம கடையில் யூடியூப் சேனலில் வீடியோ அப்லோட் பண்ண முடியாது. அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான கலெக்ஷன் எல்லாத்தையும் WhatsApp குரூப்பில் மட்டும்தான் அப்லோட் பண்ணுவோம். அந்த WhatsApp குரூப்போட லிங்க்கு ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் பின் பண்ணி வைக்கிறேன். வேணுன்றவங்க ஜாயின் பண்ணிக்கோங்க. எவ்வளோ நேரம் பொறுமையாக அந்த வீடியோ பார்த்த உங்கள் அத்தனை பேருக்கும் நன்றி. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சீக்கிரமாக சந்திப்போம். Thank you very much friends. Thank you for வாட்சிங் South Masi Zamzam Textile.